இவங்களெல்லாம் நார்மல் பீப்புள்னே சொல்ல முடியாது. ஓகே, இந்த மாதிரி செய்யறவங்களுக்கு ஒரு தைரியம் வருது. என்னன்னா நம்ம எப்படியோ கோர்ட்ல தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தைரியத்துலதான் இந்த ஒரு என்ன சொல்றோம் வெறித்தனம். இன்னைக்கு சட்டத்துல ஓட்டை இருக்கிறதால தான் இந்த மாதிரி குற்றம் செய்பவர்கள் அவங்களுக்கு ஒரு தைரியம் வருது, நம்ம எந்த குற்றம் செஞ்சாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லி.
இந்தியாவிலே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இங்கதான் ஒரு பெண்ணை ஃபாலோ பண்ணி போனாலே அந்த பொண்ணோட அனுமதி இல்லாம ஒரு வருஷம் தண்டனை, ரெண்டாவது வாட்டி போனா அஞ்சு வருஷம் தண்டனை, இது போன்ற பல கடுமையான சட்டங்கள் இங்க இருந்தும் இப்படி நடந்திருக்குங்களே.
எங்களுக்கே நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா ஒரு மரியாதையா கூட பேச மாட்டாங்க, தூக்கி எறிஞ்சுதான் பேசுவாங்க. அப்ப வந்துட்டு இந்த பாமர மக்கள் கிட்ட எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இந்த போலீஸ் நடந்துக்கிறாங்கன்னா கிடையாது. சோ சட்டத்திலயும் நிறைய குற்றங்கள் இருக்கிறது. இந்த சட்ட ஆட்சியாளர்கள் மேலேயும் நிறைய தவறுகள் இருக்கிறது.
அதே இந்த சம்பவம் நடக்கும் போது போதையில் இருந்ததாக சொல்றாங்க மேம்.
ஜெனரலைஸ்
அந்த பையன் போதையில இருந்திருக்கான், சரியான போதை.
அந்த போதைதான் அவங்க இது பண்ணி தள்ளிருக்கு. அந்த தைரியம் வருது அந்த போதையால.
வணக்கங்க மேம்.
வணக்கம்
மேம், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் சேரன்மா கோட்டை அந்த ஒரு பகுதியே ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு பகுதியா மாறிடுச்சு அப்படிதான் சொல்லி ஆகணுங்களே. ஏன்னா தன்னை காதலிக்க மறுத்ததால ஸ்கூல் படிக்க ஒரு பொண்ணை வந்து கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு செய்தி வந்திருக்குங்க மேம். என்ன நடந்திருக்குங்க மேம்? என்ன விஷயம் இது?
இப்போ அந்த நிறைய இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஒரு தலை காதல், இந்த ஒரு தலை காதலால எவ்வளவு பிரச்சனைகள், ஆக்சுவலி இன்னோசென்ட் விக்டிம்ஸ் தான் இதுல வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்
இது வந்துட்டு இந்த கவர்மெண்ட் இதுல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, இது மட்டும் இந்த மாதிரி தவறுகள் நடந்த இடத்துலன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எந்த ஒரு கேஸும் ஒரு உடனே ஒரு தீர்ப்பு வர்றதில்லை.
சரிங்க மேம்.
சோ ஐயா என்ன ஆகுது, இந்த குற்றவாளிகளுக்கு எல்லாமே ஒரு தைரியம், நம்ம வந்து தப்பிச்சுட்டு போயிடலாம், ஏன்னா சட்டத்துல அவ்வளவு ஓட்டைகள் இருக்கிறது. இப்ப வந்து இந்த பையன் யாரோ ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கான்னா அந்த பொண்ணு திருப்பி
யார் மேம்? முனிராஜ். முனிராஜ்
அந்த பொண்ணு திருப்பி அவனை காதலிக்காதவால அவன் வந்து ஆசிட போட்டு போடுவேன்னு மாட்டிட்டு கடைசியா கொன்னு போட்டிருக்கான். ஓகே, முனிராஜ் வந்துட்டு அவன் என்ன படிச்சிருக்கான் சொல்லுங்க? அவன் என்ன படிச்சிருக்காங்க?
அதான் இப்ப வந்து வெறும் படிக்கல, வயசு வெறும் இருபது வயசு அது மட்டும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம்.
அப்ப அந்த பொண்ணுக்கு எவ்வளவு வயசு இருந்திருக்கும்?
ஒரு பதினேழு வயசு தான் மேம். பதினெட்டு வயசு கீழே பிளஸ் டூ படிக்க ஒரு பொண்ணு.
She still a minor. Okay, அப்ப வந்துட்டு இந்த இதெல்லாம் வந்து ஒரு வெறித்தனம். இதெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலி இதெல்லாம் ஆஹ் இவங்களுக்கெல்லாம் ஒரு மேனியா, இவங்களெல்லாம் நார்மல் பீப்புள்னே சொல்ல முடியாது. ஓகே, அப்ப வந்து இந்த மாதிரி ஆட்கள் வந்து ரோட்ல இப்படி திரி திரிஞ்சாங்கன்னா எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு பெண் குழந்தைங்களுக்கு, அது இந்த ஸ்கூல் போறது குழந்தைங்களுக்கு. அப்ப வந்து அந்த பொண்ணு ஒரு தப்பும் பண்ணல இல்ல. அப்ப வந்துட்டு இந்த மாதிரி முதல்ல ஏதோ தப்பு நடந்திருக்கிறது வந்து எந்த ஆக்ஷன் எடுக்காதவாலதான் இந்த இந்த மாதிரி செய்யறவங்களுக்கு ஒரு தைரியம் வருது.
ம்
என்னன்னா நம்ம எப்படியோ கோர்ட்ல தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தைரியத்துலதான் இவங்க எல்லாம் பாதி பேர் பண்றாங்க. பாதி பேர் வந்து படிப்பறிவு இல்லாம இந்த ஒரு என்ன சொல்றோம் வெறித்தனம், இதெல்லாம் ஒரு நல்லதுக்கே கிடையாது.
இது வந்து திஸ் இந்த மாதிரி ட்ரெண்ட் எல்லாம் ரொம்ப ஆபத்து. ஏன்னா இது யாருக்குமே நடக்கலாம். அண்ட் then இந்த பொண்ணு சின்ன பொண்ணு, இந்த பொண்ணு பண்ண தவறு என்ன? காதலிக்க மாட்டேன்னு சொன்னது ஒரு தவறா? அப்ப வந்துட்டு இந்த இந்த மாதிரி பெண்களுக்கு நண்பர்களா பண்ண பழகுறது தப்பே கிடையாதுங்க.
அதுவும் சொல்றாங்க முதல்ல நண்பர்களா தான் பழகுனாங்களாம். அதான் முதல்ல நண்பர்களா தான் பழகுனாங்களாம்.
பட் நண்பர்களா பழ எப்படி இந்த பிள்ளைக்கு வந்து பதினேழு வயசு, இவ ஸ்கூல் போறா, அந்த ஆள் வந்து படிப்பே இல்லாதவன் ஒருத்தர், இது சரி ஃப்ரெண்டாவே இருக்கட்டும். பட் வந்துட்டு அதுக்குன்னு சொல்லி அவங்க காதலிச்சிட்டான்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு காதலிக்க மாட்டேன்னு சொன்னா அவனுக்கு என்ன ரைட், எந்த உரிமை கொடுத்துருக்கு அவன் வந்து கொலை பண்ணலாம்னு சொல்லி? என்னன்னா சட்டங்கள் வந்து சரியா இல்லை. இன்னைக்கு சட்டத்துல ஓட்டை இருக்கிறதால தான் இந்த மாதிரி குற்றம் செய்பவர்கள் அவங்களுக்கு ஒரு தைரியம் வருது, நம்ம எந்த குற்றம் செஞ்சாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த இது ஏன் இப்படி வருதுன்னா நம்ம நாட்டுல வந்து லா அண்ட் ஆர்டர் சரி இல்லை. ஸ்டாலின் அவர்கள் நான் கண்டிப்பா சொல்லியே தரணும், let him be the C M. But வந்து இந்த பெண்கள் விஷயத்துல நம்ம நாட்டிலேயே சரி, not that மோடியோட கவர்மெண்ட், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் பர்ஃபெக்ட் கிடையாது. பட் வந்துட்டு இந்த பெண் குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னா இல்ல. நீங்க பாத்தீங்க அந்த காஷ்மீர்ல சட்டாஸ் அங்கேயே அந்த சின்ன குழந்தைய வந்து ஆஹ் எவ்வளோ பேர் வந்து அந்த புள்ள புள்ளைய பாலியல் கொடுமைப்படுத்தி கொன்னு போட்டாங்க அந்த கோயில்ல வச்சு. ஓகே, யூபியில நடந்திருக்குது, எல்லா இடத்துலயும் நடக்குது, எல்லா ஸ்டேட்லயும் நடக்குது, இப்ப நம்ம ஸ்டேட்லயும் நடந்துட்டு தான் இருக்குது. பட் வந்து இது வந்துட்டு இந்த சட்டம் ஏன் ஸ்ட்ரிக்டா இல்லாதவால் தானே இவங்களுக்கு இந்த தைரியம் வருது. இந்த கொலை செய்யற அளவுக்கு தைரியம் வருதுன்னா சட்டத்துல ஓட்டை இருக்கிறதால தான் இவங்க வந்து நம்ம தான் அந்த சட்டம் வந்து அவங்களுக்கு இடம் கொடுக்குது தவறு செய்யுது.
இல்ல நீங்க ஒரு விஷயம் அழகா சொன்னீங்க. ஆனா இந்தியாவிலே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு இங்கதான் இந்தியாவிலே பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டங்கள் இருக்கு. எப்படின்னா பெண்ணு ஒரு பெண்ணை ஃபாலோ பண்ணி போனாலே அந்த பொண்ணோட அனுமதி இல்லாம ஒரு வருஷம் தண்டனை, ரெண்டாவது வாட்டி போனா அஞ்சு வருஷம் தண்டனை, இது போன்ற பல கடுமையான சட்டங்கள் இங்க இருந்தும் இப்படி நடந்திருக்குங்களே, அது எப்படி?
இந்த இந்த சட்டங்கள் எவ்வளவு பேத்துக்கு தெரியும்? See how much எவ்வளவு பப்ளிசிட்டி குடுக்குறாங்க. இப்போ வந்துட்டு ஒரு சேனல்ஸ் இருக்குது, இல்லாட்டி யூ இது டிவி சேனல்ஸ் இருக்குது, இதுல கவர்மெண்ட் வந்து எவ்வளவு வந்து அட்வர்டைஸ் பண்றீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி குற்றங்கள் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு தெரியாது. அப்ப வந்து அவங்களுக்கு வந்துட்டு இந்த பாமர மக்களுக்கு எவ்வளவு பேத்துக்கு இந்த தண்டனை பத்தி தெரியும், இவ்வளவு இவ்வளவு சிவியரா இருக்குன்னு சொல்லிட்டு. அக்ரீட், நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸை விட Tamil Nadu is much better safety point of வியூல நான் வந்து கண்டிப்பா ஒத்துக்கிறேன். பட் அவ்வளவு ஒரு நம்ம வந்து ஒரு முன்னு we are a developed state compared to other states in இந்தியால இருக்க மற்ற மாநிலங்களை விட நம்ம வந்துட்டு definitely we are a better state. Okay, படிப்புலயோ எதுலயோ. அப்ப வந்துட்டு இங்கேயுமே இப்படி நடக்கும் போது அது அதை வச்சு நம்ம பெருமைப்படுத்து பட்டுக்க வேண்டாம் இல்லையா? இப்போ ஒண்ணு ரிப்பீட்டடா இப்போ டிசம்பர்லயோ என்னமோ தான் நடந்தது இது அண்ணா யூனிவர்சிட்டி. அதுக்கப்புறம் அந்த மெட்ராஸ் சிட்டில சின்ன பிள்ளைங்க, அதுவும் ஸ்கூல் பிள்ளைங்க தான், யாரோ இவங்களோட போய் இதாச்சு.
ஆமா மேம்,
அதுக்கப்புறம் ட்ரிச்சியில ஆச்சு. ஆமா, எங்கேயோ நிறைய டெய்லி நடந்துட்டு தான் இருக்குது, நடக்காம ஒண்ணும் கிடையாது, நடந்துட்டே தான் இருக்குது. கட்சிக்காரங்களும் செய்யறாங்க, அதுக்கு திமுகல இருக்க கட்சி பதவியில இருக்கவங்களும் செய்யறாங்க, பிஜேபியில கட்சி பதவியில இருக்கவங்களும் செய்யறாங்க. அப்போ எங்க இவங்களுக்கு இந்த பயம் வருது? அந்த பயம் ஒண்ணு இல்லவே இல்லை. இல்ல அவங்களுக்கு எல்லாம் என்ன ஒரு தெனம் வெட்டுனா நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தென வெட்டுலதான் இவ்வளவு செய்யறாங்க. பிளஸ் இந்த தண்டனைகள் எவ்வளவு வந்து நம்ம பப்ளிசிட்டி கொடுக்குறோம். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து
ஆனா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிதான் மேம் இருக்காங்க. இல்ல நீங்க சொல்றீங்க தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்க, ஆனா போலீஸ் அரெஸ்ட் பண்ணி தான் இப்ப இந்த கேஸ்ல கூட முனிராஜ் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே
ஆமா, அரெஸ்ட் பண்ற மட்டும் பேர் அரெஸ்ட் பண்ணுவாங்க. பட் முதல்லயே வச்சு அன்லெஸ் அங்க ஒரு டிட்டரண்ட் பனிஷ்மெண்ட் இல்லாட்டி இவங்க யாருக்குமே பயம் வர போறதில்ல. பிளஸ் வந்து நீங்க அடிக்கடி இந்த இதெல்லாம் பப்ளிசிட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி இந்த மாதிரி தண்டனைகள் இருக்கிறது இப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பெண்களுக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? முதல்ல அதை சொல்லுங்க. இப்ப வந்து அவங்க வீட்டுல சொன்னா வீட்டுல திட்டுவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். I guess கூச்சப்பட்டுட்டு சொல்ல மாட்டாங்க. அப்படியே இந்த பெண்கள் காவல் நிலையம்னு ஒண்ணு இருக்குது. எவ்வளவு பெண்கள் காவல் நிலையத்துல இந்த பெண் போலீஸ்கார் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. They're also rude, ரொம்ப அரகண்ட். அவங்களுக்கு அவ்வளவு ஒரு தினவை திமிராதான் பேசுவாங்க, தூக்கி எறிஞ்சுதான் பேசுவாங்க. அதே மாதிரி ஆம்பளை போலீஸ் ஸ்டேஷன் போனா அவங்க குடிச்சு கிடக்குறான். அப்ப எங்க இவங்களுக்கு அந்த இது இருக்குது? That is, நான் போய் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இது எனக்கு இருக்குதா? கான்பிடன்ஸ் கிடையாது. நான் ஒரு படிச்ச பிள்ளைடி, நான் வந்து ஒரு எங்களுக்கே நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா ஒரு மரியாதையா கூட பேச மாட்டாங்க, தூக்கி எறிஞ்சுதான் பேசுவாங்க.
மேம், போலீஸே பாதுகாப்பு தராம இருக்காங்கன்றீங்க.
அப்ப வந்துட்டு இந்த பாமர மக்கள் கிட்ட எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இந்த போலீஸ் நடந்துக்கிறாங்கன்னா கிடையாது. சோ சட்டத்திலயும் நிறைய குற்றங்கள் இருக்கிறது. இந்த சட்ட ஆட்சியாளர்கள் மேலேயும் நிறைய தவறுகள் இருக்கிறது.
இப்ப இந்த கேஸ பார்த்தோம்னா அந்த பொண்ணு வந்து நான் காதலிக்க மாட்டேன், யாரு ஷாலினி பிளஸ் டூ படிக்கிற பொண்ணு வந்து இல்ல நான் இப்ப காதலிக்க மாட்டேன், எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியும் வலுக்கட்டாயமா முனிராஜ் வந்து லவ் டார்ச்சர் கொடுத்திருக்காரு. ஆனா அப்பா அந்த பொண்ணு ஏத்துக்காதெல்லாம் கொலை பண்ணிருக்காரு. இப்ப இதன் மூலமா படிக்கிற பெண்கள் வெளிவர முடியாத சூழ்நிலை உருவாகுமா? ஏன்னா இப்ப கொஞ்சம் வருஷங்களா தான் பெண்கள் வெளிவராங்க, தைரியமா பல விஷயத்த சாதிக்கிறாங்க. ஆனா இது போன்ற சம்பவங்களால பெண்கள் மீண்டும் அடுப்பறிக்க போகின்ற சூழ்நிலை வருமா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க.
ஆமா,
மேம், இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வில்லேஜ் சைடு இந்த ஸ்மால் டவுன்ஸ் எல்லாம் அந்த பேரண்ட்ஸ் இந்த மாதிரி கேட்கும்போது ஒரு சில பேரண்ட்ஸ் பயந்துக்கிறாங்க, திருப்பி அந்த பிள்ளைங்களை படிக்க போறதுக்கு நீங்களும் வேண்டாம் படிச்சது போறோம் வீட்லயே உட்காருங்கன்னு சொல்ற சூழ்நிலையும் இருக்கிறது. அதுக்கு வந்து யார் வந்து தைரியம் கொடுக்கணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இதெல்லாம் பண்ணணும்.
அப்ப குடுக்கலன்னு சொல்றீங்களா? இந்த இப்ப இருக்கிற அந்த பாதுகாப்பு சட்டங்கள் சரியில்லைன்றீங்களா?
கண்டிப்பா. அப்ப பாருங்க, அதான் சொல்றேன், ஒரு சிட்டி பெண் வந்துட்டு கார்ல வந்து ரெண்டு பேர் வந்து அட்டாக், மூணு பேர் அட்டாக் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த பாது அந்த இது இல்லாதவாள் தானே இதெல்லாம் நடக்குது. அப்ப போலீஸ் வந்து போலீஸ் கிட்டயும் நிறைய தவறுகள் இருக்கிறது. ஏன்னா அவங்க வந்துட்டு அப்ரோச்சபிள் கிடையாது, அவங்க ஃப்ரெண்ட்லி கிடையாது.
ஹண்ட்ரட் போலீஸ்ல ஒரு போலீஸ்காரன் ஃப்ரெண்ட்லியா இருந்தா ரொம்ப அதிசயம். அது அதிசயமா தான் நம்ம பார்க்கணும். ஐயா இந்த சட்ட திருத்தங்கள் வரணும், ஆட்சியாளர்களும் கொஞ்சம் வந்துட்டு மாற மாற்றம் வரணும். ஏன்னா ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா ஒரு சில அயோக்கியத்தனங்கள், அயோக்கியர்களா இருக்கிறாங்க, பொம்பளை பொறுக்கீங்களா அம்மா இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஆட்சியாளர்களா வரும்போது என்ன பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு இல்ல.
ஓகே மேம், நீங்க அழகா சொன்னீங்க இப்ப இருக்க வந்து சட்டங்கள் சரியில்லை, ஆட்சியாளர்கள் சரியில்லை அப்படின்னு. இப்ப இந்த பையனை பத்தி ஒரு கேள்விங்க மேம். இப்ப இந்த பையன் அந்த பொண்ணை காதலிச்சிருக்கான். ஆனா காதலிச்ச பொண்ணு நம்மள வந்து காதலிக்கல, அதனால ஒரு வெறுப்புல அப்படி பண்ணிட்டான். இப்ப இருக்க இளைஞர் என்ன ஒரு மென்டாலிட்டி இருக்காங்க மேம்? எனக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னா அது யாருக்குமே கிடைக்க கூடாதுன்ற ஒரு மென்டாலிட்டி இருக்காங்க. இது எப்படி அந்த பையனோட மனநிலை என்னங்க மேம்?
மனநிலைங்க அதெல்லாம் இண்டிவிஜுவல், இது எல்லாத்துக்குமே ஒரே மனநிலை இருக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க கூடாது. We can't generalize. நான் ஆண், நான் வந்து உனக்கு ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கேன், நீ அதை ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு அந்த ஆணவம் இருக்கலாம், இல்லாட்டி அவன் ஒரு மேனியாக்கா இருக்கலாம், அவனுக்கு கொஞ்சம் இல்லாட்டி அவனுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கலாம், ஆயிரம் இருக்குது இதுல. அகல we cannot generalize.
அதே இந்த சம்பவம் நடக்கும் போது போதையில் இருந்ததாக சொல்றாங்க மேம். அந்த பையன் போதையில இருந்திருக்கான், சரியான போதை.
அந்த போதை தான் அவன் இது பண்ணி தள்ளிருக்க அந்த தைரியம் வருது அந்த போதையால. ஓகே, நிறைய பேர் நம்மளே பாக்குறோம், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அந்த போதையில இருக்கும்போது ரொம்ப தைரியமா குதிப்பாங்க, பேசுவாங்க. பொண்ணு இல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த விஜய் விஜய் பின்னால போகும் அந்த ரசிகர்கள் எல்லாம் முக்காவாசி பேர் குடியிலையும் இந்த இது ட்ரக்ஸ் எஃபெக்ட்ல தான் இருக்காங்க. அப்ப அந்த எஃபெக்ட்ல இருக்கும்போது அவங்களோட பிஹேவியர் பாருங்க, அவங்க பேச்சு பாருங்க, அதுக்கப்புறம் அந்த போதை இறங்கின உடனே அவங்க ஐயோ நான் இப்படி எல்லாம் பேசினேனான்னு சொல்லி கேட்பாங்க. சோ இதை வந்து ஆட்சியாளர்கள் செய்யும் தப்பு. இந்த ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்மாக் வந்து நாள் முழுக்க வித் விற்கிறதும் ஒரு தப்பு. நாள் முழுக்க பாதி பேர் வேலைக்கே போறது இல்ல. நிறைய குடும்பங்கள்ல அந்த ஆண் இது அந்த ஆண்கள் வந்துட்டு ஆஹ் குடிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் வேலைக்கு போனா அந்த பணத்தை மூணு நாளைக்கு குடிப்பாங்க. அப்ப வந்து இந்த சட்ட திருத்தங்கள் வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் தான் பண்ணணும். இந்த திருத்தங்கள், இந்த என்ன சொல்ல, லா அண்ட் ஆர்டர் வந்து சரி பண்றது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் தான் பண்ணணும் கண்டிப்பா.
ஓகே மேம், இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு டாக் வந்திருக்குங்க மேம். என்னன்னா பத்திரிகையாளர் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட, அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணும் சரி கொலையாளியும் சரி, இவங்க ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க, மீனவர் சமுதாயம். ஆனா இதே ஒரு தலித் சமுதாயமா இருந்தா இந்த கேஸ் வேற போக்குல போயிருக்கும். ரெண்டு பேரும் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதனால இந்த கேஸ வந்து ஒரு மெத்தன போக்க கையாளுறாங்க அப்படின்னு சொல்றாங்களே மேம், அது உண்மைங்களா?
நான் வந்து ஜாதியை பத்தி பேச விரும்பல இந்த இதுல, because ஆஹ் நம்ம வந்து எந்த ஒரு ஜாதியும் கொச்சப்படுத்த வேணாம். லவ் எவனுக்குமே வரும், யாருக்குமே வரும், ஜாதி ஜாதிலையும் வரும், மேல் ஜாதி டு கீழ் ஜாதி, கீழ் ஜாதி டு மேல் ஜாதி. இந்த கீழ் ஜாதி சொல்ற அந்த பேச்சு கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லி போயிட்டு இருந்தேன்னா நம்ம எப்ப திருந்துவோம், நம்ம எல்லாம் எப்ப மாற்றம் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு அகில நான் இந்த பர்டிகுலர் கொஸ்டினை பத்தி நான் கொச்சப்படுத்த விரும்பல.
ஓகே மேம், இப்ப இந்த கேஸ்ல முனிராஜா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்க, அந்த பெண்ணோட சொந்தக்காரங்க ரொம்ப ஒரு கொதிப்புல இருக்காங்க, அந்த ஊரே கொதிப்புல இருக்கு. அவனை எங்கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. ஆனா குற்றவாளியை சேவ் பண்ணாதான் வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
குற்றவாளியோட பேக்ரவுண்ட் என்னன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. அவன் வந்து என்ன கட்சி சார்ந்த குற்றவாளியா, இல்லாட்டி பின்பலம் இருக்கும் குற்றவாளியா நம்மளுக்கு தெரியாது. மேபி அவங்க வீட்டுல யாருன்னா ஒருத்தர் கட்சியில இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பதவியில இருக்கலாம், இல்லாட்டி போலீஸ்க்கு அவனுக்கு என்ன ஒரு, இல்லாட்டி அவன் மாமூல் கொடுத்துருக்கலாம் போலீஸ்க்கு. So lot of things இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அங்கெல்லாம் வந்துட்டு அந்த சூழ்நிலை என்னன்னு தெரியல. அதனால இண்டிவிஜுவலுக்கு நம்ம யாருக்குமே கொடுக்க முடியாது அப்படின்னு எல்லாருமே சட்டம் கையில எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்ப எதுக்கு ஒரு சட்டம், எதுக்கு ஒரு லா ஆர்டர், ஒரு நாடு, ஒரு இது, அதை அது வந்து துஷ்பிரயோகம் பண்ற மாதிரி இருக்கும். பட் அந்த போலீஸ்காரர்கள் உடனே டெஃபினட்டா இது ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு மைனர், ஒரு படிக்கிற ஸ்கூல் போற பொண்ணுக்கு வந்து இது ஆயிருக்கு. இது வந்து இதுல எஃபெக்ட் மற்ற குழந்தைங்களுக்கும் இது வந்து மனநிலை பாதிக்கும். ஏனென்றால் அவ கூட படிக்கிற மற்ற குழந்தைங்களுக்கு அவங்க அப்பா அம்மா வந்து பயந்துட்டு ஐயோ நீங்க ஸ்கூலுக்கு போனா இப்படி எல்லாம் ஆகும்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த என்ன சொல்றது ஒரு இண்டிபெண்டன்ஸ் அந்த இதெல்லாமே கொஞ்சம் பிரச்சனை வரும். அவங்க வந்து வீட்டுல இருக்கவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, நீங்க வெளியே போக கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஒருத்தர் தப்பு செய்யறதால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம இதுல பார்க்கணும்.
மேம், இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகு சில கேள்விகள்லாம் வெளிவருது. நான் பொதுவா ஒரு கேள்வி கேட்கிறேன் மேம். இப்ப இந்த சம்பவம் நடந்திருக்கு, இப்ப இருக்க இளைஞர்கள் இந்த சினிமா பார்த்து, நம்ம சினிமால பார்த்திருப்போம், ஒருத்தனுக்கு வந்து ஆஹ் ஒருத்தனுக்கு ஒரு காதல் வந்துச்சுன்னா அந்த பொண்ணுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வலுக்கட்டாயமா வந்து லவ் டார்ச்சர் கொடுப்பாங்க.
சரி,
அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து லவ் வரும். இன்னொரு வந்து இப்ப இருக்க இந்த அந்த சினிமா பாத்தீங்கன்னா நல்லவனா ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு அந்த பொண்ணு காதலிக்காது. ஆனா குடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன், இவங்களதான் அந்த பொண்ணுங்க லவ் பண்ற மாதிரி சினிமால காட்டும். அப்ப இப்ப இருக்க சினிமாவும் இது போன்ற தவறான போக்கு கொண்டு செல்ல வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுங்க மேம்.
கண்டிப்பா there is a possibility that is percentage of it in the cinema is an influencer. இப்போ நம்மளே இப்ப நம்மளும் கூட we are all influencers. இப்ப நம்ம பேசுறது வந்து we do நிறைய பேர்த்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம். அப்ப cinema is a big influencer. ஆகையால் சினிமாவால நிறைய பேர் கெட்டு போறதும் இருக்கிறாங்க, சினிமால இருந்து கெட்ட பழக்கங்கள் கத்துக்கிறவங்களும் இருக்காங்க நிறைய பேர். அதுக்கப்புறம் இந்த ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இந்த ரஜினிகாந்த்ல இந்த சிகரெட் இப்படி தூக்கி போட்டு செய்யறதுல நிறைய குழந்தைகள் அதை வந்து ஃபாலோ பண்ணாங்க. யங்ஸ்டர்ஸ் குழந்தைங்களுக்குல இந்த டீனேஜ், இந்த பத்தொன்பது பதினெட்டு வயசு பசங்க அதை அப்படியே பின்பற்றினாங்க. அப்ப இதெல்லாம் வந்துட்டு ஒரு பேட் இன்ஃபுளுசஸ். அதே மாதிரி இந்த விஜய் மாதிரி ஆட்கள் எல்லாம் நிஜ வாழ்க்கையிலேயே தேர் ஆல் பேட் இன்ஃபுளுசஸ். என்னன்னா இவங்களுக்கெல்லாம் எல்லா கெட்ட பழக்கங்களும் இருக்கிறது. அப்ப இவங்க வந்து ஒரு தலைவரா வரும்போது இவங்க வந்து இவங்களை ஃபாலோ பண்ற எவ்வளவு பேர் வந்துட்டு அந்த இதே புத்தியே இல்லாதவங்க தற்குறிகளா இருக்கிறாங்க. அப்ப அந்த தற்குறிகள் இவங்களதான் ஒரு பெருசா இந்த மாதிரி இந்த பேட் இதுதான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கத்துக்கிறாங்க. நல்லது யாருமே கத்துக்கிறது இல்லை இந்த நாட்டுல. என்னன்னா எல்லாருக்குமே அந்த கெட்டதுதான் ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு படுது. So definitely cinema is a bad influencer இந்த மாதிரி காட்சிகள் காட்டும் போது.
இப்ப இந்த ஒரு கேஸ்ல வந்து முனிராஜ் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க மேம் போலீசார்?
See, I really don't know what action they are going, என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்களோ எடுக்க போறாங்க சொல்லிட்டு. பட் டெஃபினட்டா நம்ம நாட்டுல வந்து சட்டம் ரொம்ப ஸ்லோ. That is இந்த சொல்லுவாங்க பாருங்க, இந்த டாட்டாய்ஸ் மாதிரி இந்த மெதுவா தான் சட்டம் வேலை செய்யும்.
ஆமை வேகத்துல இருக்கு. ம் ம் ம்.
அதனால நம்ம வந்து உடனே நம்ம ஆக்ஷன் எதிர்பார்க்கிறோம்னா இது நம்ம முட்டாள்தனம். ஏன்னா இது நாள் மட்டும் நம்ம பார்த்ததுல எங்கன்னா யாருன்னா ஒரு அரசியல்வாதி அதுல இருந்தாங்கன்னா அவரு அவங்கள காப்பாத்துறதுக்கு வேணா மடமடான்னு கேஸ் எடுத்து மூடிடுவாங்க. பட் இந்த மாதிரி சூழ்நிலைகள் அவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அவைகள் எப்படி போவாங்கன்னு சொல்லிட்டு இது போலீஸ்காரங்க கையிலயே கோர்ட் கையில தான் இருக்குது. பட் டெஃபினெட்லி நம்ம நாட்டுல லா வந்து ரொம்ப ஸ்லோ, நியாயம் நீதி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாற்றங்கள் கண்டிப்பா நாட்டுல வரணும்.
நன்றி மேம், தொடர்ந்து பேசுவோம்.
Thank you, வணக்கம்.